விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு வணக்கம். பெண்களாகிய நாம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான சிறந்த வழி எது என்பதை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். பெண்தான் உலகை படைக்கிறாள். பெண்களை தவிர்த்துவிட்டு இந்த உலகம் இயங்குவதற்கு சாத்தியமே இல்லை. பெண் எப்போதும் தன்னை பற்றி மட்டுமே சிந்திப்பவள் அல்ல. பழங்காலம் தொட்டு இன்று வரை பிறருக்காக சிந்தித்து செயல்படுவதே பெண்ணின் வாழ்க்கையாக இருக்கின்றது. பெண் என்பவள் பூமியை போன்று பொறுமையானவள். தாய், மகள் எனும் இரு அங்கங்களாக மாறி குடும்பம் என்கின்ற ஒரு நிறுவனத்தை நடத்துபவள். ஆனாலும் வேதகாலம் தொட்டு இன்று வரை பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய சமூக நீதி, சமத்துவம், சுதந்திரமாக இயல்படுகின்ற தன்மை இவை எதுவுமே முழுமையாக வழங்கப்பட்டதில்லை. இது முழுக்க முழுக்க ஆணாதிக்க சமூகம். இந்த உலகத்தில் எந்த ஒரு பெண்ணாலும் எந்த ஒரு மதமும் தோற்றுவிக்கப்படவில்லை. எந்த ஒரு சட்டமும் பெண்ணால் இயற்றப்பட்டதில்லை. எந்த ஒரு காப்பியமும் பெண்ணால் படைக்கப்பட்டதில்லை. எந்த ஒரு பெண்ணையும் ஒரு சிறந்த தத்துவ ஞானியாக இந்த உலகம் போற்றியதும் இல்லை. ஆணுக்கு பெண் அடிமையாகவே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆதிகாலத்தில் பெண்களுக்கு கல்வி கூட மறுக்கப்பட்டது. கல்விதான் நமக்கு அறிவை கொடுக்கும். அந்த அறிவு நம்முள் விகசிக்க விகசிக்க நமக்குள் விழிப்புணர்வு மேலோங்கும். அந்த விழிப்புணர்வின் மூலம் மட்டும்தான் பெண்களாகிய நாம் உலகத்தில் ஒரு ஆளுமை மிக்கவர்களாக திகழ முடியும். எனவே கல்வியை காட்டிலும் நம்முடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக வேறு எதுவுமே இருக்க முடியாது. பெண்ணுக்கும் அறிவுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று அன்று தொட்டு இன்று வரை ஆணாதிக்க சமூகம் சாதித்து வருகின்றது. தமிழின் பழைய நூலான தொல்காப்பியத்தில் அறிவும் ஆற்றலும் ஆணுக்குரியவை, அச்சமும் நாணமும் பெண்ணுக்குரியவை என்று வரைமுறை செய்திருக்கிறது. நுண்ணறிவுடையோர் நூலோடு பழகினும் பெண்ணறிவு என்பது பெரும் பேதமைத்தே என்றும் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், பெண் மிக மிக அறிவு கூர்மையானவள். சங்க காலத்தில் பல பெண்கள் பல பெண்பாற் புலவர்கள் சங்க இலக்கியங்களில் பாடல்களை பாடியிருக்கிறார்கள். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் முடத்தாம கண்ணியார், வெள்ளி வீதியார், காக்கை பாடினியார், பாரி மகளிர், நப்பசலையார் போன்றவர்கள். தமிழர்களின் பழம் பெருமைகளை பறைசாற்றுகின்ற புறநானூற்றில் ஔவையார் இருபத்தி இரண்டு பாடல்கள் எழுதியிருக்கின்றார். சங்க காலத்தில் மட்டுமல்ல, அதற்கு முந்தைய வேத காலத்திலும் கூட பெண்கள் அறிவு கூர்மையுடன் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு உலகின் முதல் நூலான ரிக்வேதத்தில் பல குறிப்புகள் காணப்படுகின்றன. இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் வேத சூத்திரங்களை தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். அபலா, உலோபமுத்திரை, ஊர்வசி, இந்திராணி போன்றவர்கள் இதில் முக்கியமானவர்கள். ஜனகரின் சபையில் மிகப்பெரிய தத்துவ ஞானியான யாக்ஞவல்கியரை எதிர்த்து வாதப்போர் செய்தவர்தான் கார்கி என்ற பெண். எனவே பெண்ணுக்கும் அறிவுக்கும் தொடர்பே இல்லை என்று சொல்வதை காட்டிலும் பெரிய பொய் இந்த உலகத்தில் ஒன்றுமே இருக்க முடியாது. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்றாள் ஔவை. அது மட்டுமல்ல, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனில் கற்றோன் சிறந்தவன் என்கிறாள் ஔவை. மன்னனும் மாசற கற்றோனும், ஒரு மன்னனை விட எப்படி கற்றவன் சீர்தூக்கி பார்க்கும்போது சிறந்தவனாக இருப்பான்? மன்னன் என்பவன் அவன் ஆள்கின்ற தேசம் அல்லால் அவனுக்கு எங்கும் புகழ் இல்லை. ஆனால் சிறந்த கல்வியில் கற்றவனுக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு என்று ஔவை கல்வியின் பெருமையை வெகு அழகாக எடுத்து காட்டுகிறாள். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்கிறார் திருவள்ளுவர். எண்ணும் எழுத்தும் அறிந்தவர்கள்தான் வாழ்கிறார்கள். கல்வி கற்றவர்களின் முகத்தில் இருப்பதுதான் கண்கள், கல்லாதவர் முகத்தில் இருப்பது வெறும் புண்கள் என்று சொல்கிறார். இறைவனின் படைப்பில் பறவையோ விலங்கோ கற்பது கிடையாது. ஆனால் கற் கற்றல் என்ற அனுபவம் இறைவன் மனிதர்களுக்கு கொடுத்த ஒரு மாபெரும் வரம். நாம் கல்லாதவர்களாக இருந்துவிட்டால் மனிதர்களுக்கும் விலங்குக்கும் பறவைகளுக்கும் எந்த ஒரு வேற்றுமையுமே இல்லாமல் போயிருக்கும். தமிழில் கல்வி எனும் சொல் கள்ளுதல் என்ற வேர் சொல்லிலிருந்து பிறந்தது. கள்ளுதல் என்றால் தோண்டுதல் என்று பொருள். ஒரு விருட்சத்தை வளர்க்க வேண்டும் என்றால் மண்ணை தோண்டி அதில் விதையை புதைத்தால்தான் விருட்சம் வளரும். அதுபோன்று நம் மனதை தோண்டி அறிவை விதைப்பதற்கு பெயர்தான் கல்வி. ஆனால் இந்த கல்வியின் பெருமையை அறியாமலேயே அக்கால பெண்கள் காலத்தை வெகுவாக கடத்தி விட்டார்கள். ஆனால் இன்று பாரதி கண்ட புதுமை பெண்ணாக நம்முடைய பெண் சமுதாயம் புறப்பட்டு விட்டது. ஆணுக்கு நீ ஆணை காட்டிலும் உயர்கல்வியில் பெண்கள் சிறந்து விளங்குகிறார்கள். அவர்களை விட வெற்றி வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கக்கூடிய புரட்சியும் இப்போது பூத்திருக்கிறது. கல்வியினால் மட்டும்தான் நம் அறிவு மேலோங்கும். நம் உடல் உழைப்பும் உள்ள உறுதியும் அறிவாற்றலும் மூன்றும் ஒருங்கிணையும் போதுதான் பெண்மக்களாகிய நாம் ஆளுமை மிக்கவர்களாக வெளிவர முடியும். இன்று நம் சமூகத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் உடல் உழைப்பில் சளைத்தவர்களும் அல்ல, உள்ள உறுதியில் இளைத்தவர்களும் அல்ல, கல்வியை பெற வேண்டும் என்ற முனைப்பில் களைத்தவர்களும் அல்ல. பெண் பாரதியார் நூறாண்டுகளுக்கு முன்பு சொல்லிச் சென்ற ஒரு கருத்தை நான் இங்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். வாழ்க்கை எனும் படகில், கல்வி எனும் தோணியில் பெண் மக்களாகிய நாம் பயணித்தால் மட்டுமே வெற்றி என்கிற கரையை அடைய முடியும் என்று பாரதி சொல்லி சென்றிருக்கின்றார். பாரதி பெண் மக்களின் முன்னேற்றத்திற்கு மூன்று முக்கியமான செய்திகளை சொல்லியிருக்கிறார். அது என்னவென்றால், முதல் முக்கியமான செய்தி கல்வி, இரண்டாவது முக்கியமான செய்தி கல்வி, மூன்றாவது முக்கியமான செய்தி கல்விதான். இந்த மூன்றும் தான் பெண் மக்களுக்கு பாரதியார் விட்டு சென்ற தாரக மந்திரங்கள். பாரதி கல்வியின் சிறப்பை இன்னும் எவ்வளவு அழகாக சொல்கிறார் பாருங்கள். வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதி தோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முழுவதும் உள்ளன ஊர்கள், நகர்கள் எங்கும் பல பல பள்ளி, தேடு கல்வி இல்லாததொரு ஊரை தீயினுக்கிரையாக மடுத்தல், கேடு தீர்க்கும் அமுதம் என் அன்னை கேண்மை கொள்ள வழி இவை கண்டீர் என்று சொல்கிறார். வீடுதோறும் கலையின் விளக்கம் என்றால் வீடுகள் தோறும் கலைகளாக விளங்க வேண்டும். நாட்டியக்கலை, இசைக்கலை, ஓவியக்கலை, சிற்பக்கலை என்று எத்தனையோ கலைகள். இந்த கலைகளை நாம் வளர்க்க வேண்டும் என்றால் கல்வி முக்கியம் அல்லவா? அந்த கல்வியை பயில்வதற்கு பள்ளிக்கூடங்கள் இருக்க வேண்டும். அதுதான் அவர் வீதிதோறும் இரண்டொரு பள்ளி என்று சொல்லிவிட்டு, இந்த நாடு முழுவதிலும் பல ஊர்கள் உள்ளன, அந்த ஊர்களில் எல்லாம் பல பல பள்ளிகள் இருக்க வேண்டும் என்கிறார். அப்படி பள்ளிகளே இல்லாத அறிவை வளர்க்கக்கூடிய, கல்வியை பெறக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் இல்லாத ஊரை தீயினுக்கு கூட இரையிடலாம் என்றும் சொல்வதன் மூலம் பராசக்தியின் கலைமகளின் நட்பையும் அருளையும் நாம் பெற முடியும் என்று சொல்கிறார். க எண்ணும் எழுத்தும் தான் நம் வாழ்வில் நமக்கு உயர்வை தரும். அறியாமை என்கின்ற இருட்டிலிருந்து அறிவு என்கின்ற வெளிச்சத்திற்கு நம்மை கொண்டு வந்து சேர்க்கும். கல்வியின் மூலம் மட்டுமே நம் மனதில் மண்டி கிடக்கும் அடிமை சிந்தனைகளிலிருந்து நாம் வெளியேறி நம் மனதிற்குள் உன்னதமான உணர்வுகள் ஊற்றெடுக்கும். கல்வியின் மூலமாக பொருளாதார தற்சார்பு தன்மையையும் பெண்களாகிய நாம் உருவாக்கி கொள்ள முடியும். எப்போதுமே ஆண்களை சார்ந்து வாழ்வதால் தான் அவர்கள் நம்மை அடிமையாக்குகிறார்கள். ஒரு பெண்ணானவள் பொருளாதாரத்தில் சுயசார்பு தன்மையை பெற்ற அந்த கணத்திலேயே ஆண்களால் நமக்கு இடப்பட்ட அந்த அடிமை அடிமை சங்கிலியும் அகன்றுவிடும். பெண்களை தவிர்த்துவிட்டு ஆண்களால் மட்டுமே எந்த ஒரு சமூகமும் உயர்ந்ததில்லை.
எல்லா தளங்களிலும் சமூகத்தில் பெண்கள் இன்று ஆண்களை விட சிறப்பானவர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கலை, இலக்கியம், அரசியல், மருத்துவம், ஏன் விண்வெளி வரை கூட பெண்ணின் கொடிதான் பறந்து கொண்டிருக்கிறது. மண் தொட்டு விண்வரை பெண்ணின் சாதனைகள் மிக அதிகமாக இப்போது நடந்து கொண்டிருக்கின்றன. பெண்களாகிய நமக்கும் பல கனவுகள் இருக்கும். அந்த கனவுகள் கனவுகளாகவே இருந்துவிடக்கூடாது. கனவுகள் மெய்ப்பட வேண்டும். சமூகத்தில் ஆளுமை மிக்க பெண்களாக நாம் அனைவரும் புறப்பட்டு வெளிவர வேண்டும். அதற்கு உருவாக்கக்கூடிய ஒரு தகுதியை நமக்கு தருவது எண்ணும் எழுத்தும் தான். பாரதி கற்பனையில் கண்ட புதுமை பெண்களாகத்தான் இன்றைய சமூகத்து பெண்களாகிய நாம் இருக்கின்றோம். மங்கையராய் பிறந்திட மாதவம் செய்திடல் வேண்டும் என்றார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆம், நாம் செய்த பெரும் தவத்தின் விளைவாகத்தான் நாம் பெண்களாக பிறந்திருக்கின்றோம். சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்பார்கள். பெண்ணாக பிறந்ததற்கு நாம் ஒவ்வொரு பெண்ணும் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். பாரதி சொன்னது போல் ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இங்கே இலைப்பிள்ளை கான் என்று பாடியவரும் பாரதிதான். சாதம் படைக்கவும் செய்திடுவோம், தெய்வ சாதி படைக்கவும் செய்திடுவோம் என்று பெண்களின் முன்னேற்றத்திற்காக உரிமை குரல் கொடுத்தவன் பாரதி. நம்ம கு குமரகுருபரர் சொல்கிறார், கல்வியின் சிறப்பு என்ன நமக்கு கொடுக்கும் என்று. அறம், பொருள், இன்பம், வீடு பயக்கும் புறங்களையும் நல்லிசை நாட்டும் என்கின்றார். கல்வியினால் அறவாழ்வை நாம் வாழலாம். அறத்தின் மூலம் நாம் ஈட்டிய பொருளை கொண்டு இன்பத்தை, இன்பமான இல்லறத்தை நாம் நடத்தி வந்தால் வீடு தானாகவே அமையும். வீடு என்றால் என்ன? சொர்க்கம். மறைந்தும் மற்றவர்கள் மனங்களில் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு பெயர்தான் வீடு. அவர்களைத்தான் நாம் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்பவர்கள் என்று சொல்கிறோம். காந்தியைப் போல், பாரதியைப் போல், ஷேக்ஸ்பியரைப் போல், அன்னை தெரசாவைப் போல் நாமும் அனைவர் மனங்களிலும் வாழ வேண்டும். அப்படி வாழ்வதற்குண்டான தகுதியை நாம் கல்வியின் மூலம் மட்டுமே பெற முடியும். நெல்சன் மண்டேலா அவர்கள் கூறியிருக்கிறார், இந்த வாழ்க்கையில் நமக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராகவும், நாம் அடையக்கூடிய துயரங்களுக்கு எதிராகவும், நாம் அன்றாடம் வாழ்வில் ஏற்படும் அவமானங்களுக்கு எதிராகவும் நாம் உயர்த்தக்கூடிய ஒரே ஆயுதம் கல்வி என்கின்றார். எனவே பாரதியின் கூற்றைப் போல் பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம், பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோம். பெண்களாய் பிறந்த நாம் பெருமைப்பட்டு கொள்வோம். அந்த பெருமை நம் வாழ்வில் என்றும் நிறைவை தந்திட கல்வியை பயில்வோம். வணக்கம்.